நீ எப்படிப்பட்டவன்? எல்லாவற்றுக்கும் இறுதியாக இருக்கக்கூடியவன், உன்னை எதிர்ப்பவர்களுக்கெல்லாம் வெப்பம் தரக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் இல்லையா? செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் ஆஹ்
நான் பயத்தை கொடுத்துட்டே இருப்பான். கம்சனுக்கு என்னன்னா, ஐயோ கிருஷ்ணன் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு தெரியாம பயத்துல வயத்துல ஒரு படபடப்பு இருந்துட்டே இருந்துதான். அதைத்தான் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்னு நின்ற நெடுமாலேன்னு ஆண்டாளே பாசுரத்துல சேவிக்கிறான்.
வென்ற நின்ற நெடுமாலே அதே மாதிரி
அப்படி ஒரு பயத்தை கொடுக்கின்றவனாக எதிரிகளுக்கு இருக்கின்றான்.
இருக்கின்றான்.
அப்படிப்பட்டவனே நீ வந்து இப்ப துயிலணும்.
அது மட்டும் இல்ல, நப்பின்னை நங்காய் நீ வந்து அவனுக்கு வந்து ஊக்கமும் தட்டொலியும் கொடுத்து அஹ் பகவானை வந்து இப்பொழுது எழுப்ப வேண்டும். ஏன்னா நாங்க வந்து நெடுநேரம் ஆகி ஆகிவிட்டது.
ஊக்கம்
ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை எழுப்புறது மட்டும் இல்ல, இப்பொழுதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய்.
அவனுடைய அனுபவத்துல, பாகவத அனுபவத்துல நாங்கெல்லாம் மூழ்கி திளைக்கணும். அதனால அவனை துளிழெழுப்பி எங்களோட அனுப்பி வைக்கணும்னு கேட்டுக்கிற பாசுரமாக. எப்படி அடியவர்களுக்கு பிரச்சனைனா நீ ஒரே ஒரு குவாலிட்டி தான் ரெக்கமெண்டேஷன் அவன்கிட்ட வேணும்னா அடியவர் அப்படிங்கிற குவாலிட்டி இருந்தா போதும், அவன் நமக்கு வரக்கூடிய அத்தனை வருகின்ற வினையும்
குவாலிட்டி மட்டும் இருந்தா போதும். உம் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும்.
வந்த வினையும் வினை இது வந்து இறைவனால் போகும்.
ஓ.